ஸ்ரீரங்கம் பெரிய கருப்புப்பா. வர மாடு ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பர். மீனாட்சி நினைவாக மண்ணின் மைந்தர் செங்குறிச்சி மாடுபிடி வீரர் பாலு மனோகர் மாடு. பாலு மனோகர் மாடு தொட்டுப்பா காலையா வீரனை பார்த்துருவான். தொட்டுப்பார். அட மைசக்காரன் சார், அந்த மைக் கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கேன். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெட்டி விடுது.
அன்னைக்கா போய் எல்லாம் விளாண்டு நீங்கள் ஓடியே போச்சு. அது இல்லை.
அடுத்த மாடு. ஆனா தயவு செய்து மாட்டுக்கார மூணு பேருக்கு வராதீங்க. எங்களுக்கு அழைப்பு நேரத்தை வருகை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.